ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமான்னு பெருவி சும்மாவா சொன்னாங்க. உனி படிக்க நினைச்சும் நீ என்ன ஆக போகுது? நம்மளும் ஒரு நாலு எழுத்து படிச்சிருந்தா நம்மளும் ஒரு ஆபீஸ்னு அங்கே ஏதாவது ஒரு வேலைக்கு போய் ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் நல்லா சம்பாரிச்சிருந்துருக்கலாம். படிக்காத நேல நம்மனால ஒரு தொழில் தான் செய்ய முடியுதா? இந்த துணி தைச்சு தைச்சு என்ற கண்ணு போய் என்ற தோல் போய் என்ற கால் போய் இதுதான் எனக்கு மிச்சம்.
செல்வி, செல்வி,
ஏ வாயா, என்ன வேணும்?
செல்வி, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன். காடெல்லாம் ஓட்டி விடுறதுக்கு டிராக்டரி வர சொல்லியிருக்கிறேன். அவனுங்க வந்தானுங்கன்னா போய் பார்க்கணும். நான் போயிட்டு வந்துடுறேன். வரையில ஏதாவது வேணுமா வாங்கிட்டு வரதா?
ஆ சரி சரி போயிட்டு வாங்க, ஒன்றும் வேண்டாம்.
ஆமா, பிரியா எங்க?
பிரியா எங்க வேலைக்கு போயிருக்கிறா? ஏனுங்க?
நான் காலையிலயும் அவளை பார்க்க முடியல, நைட்டும் பார்க்க முடியல. பொழுதோட நான் வரையில தூங்கிடுறேன். காலையில நான் நேரத்துல எந்திரிச்சிடுறேன். புள்ளையவே பார்க்க முடியறது இல்லை. சரி சரியான, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி சரி போயிட்டு வாங்க. எப்படியோ என்ற பிள்ளையாவது நாலு எழுத்து படித்து நல்ல வேலையில் இருக்குதே, எனக்கு அதுவே போது. எப்படியாவது இந்த பிள்ளை மட்டும் என்ற அண்ணன் பையனுக்கே கட்டி கொடுத்துட்டேன்னா என்ற கவலையே தீந்துது. கடவுளே நீயே ஒரு வழிகாட்டேன்.
செல்வியக்கா, செல்வியக்கா, செல்வியக்கா.
செல்வியக்கா, செல்வியக்கா, செல்வியக்கா,
ஆ அடடே, என்ன லட்சுமி சின்ன பாப்பா ரெண்டு பேரும் ஒட்டுக்கா வந்திருக்கிறீங்க? வாங்க வாங்க. இப்போத்தே உங்களை நினச்சிட்டு இருந்தேன், என்னடா உன்னை நம்ம தோழிகளை காணுமேன்னு.
அதான் வந்துட்டு பாத்தியாக்கா.
ஆமாம் சின்ன பாப்பா, இப்போத்தே நிஜமாலுமே உன்னை நினச்சிட்டு இருந்தப்போ வந்துட்டீங்க, நல்ல வேலை. வாங்க வந்து உட்காரு வாங்க.
செல்வியக்கா, உட்கார்றதெல்லாம் இருக்கட்டே, நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தோட வந்திருக்கிறோமாக்கு.
ஆ அடடே, என்ன சின்ன பாப்பா, என்ன முக்கியமான விஷயம்? என்ன பில்டப்பெல்லாம் பயங்கரமா இருக்குது.
ஆமாம் செல்விக்கா, நாங்க ஒரு முக்கியமான விஷயத்தோட வந்திருக்கிறோமாக்கு.
என்ன லட்சுமி நீயுமா, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு பயங்கரமா பில்டப் கொடுக்குறீங்க? என்னது அப்படி முக்கியமான விஷயம் சொல்லுங்க, நானும் தான் தெரிஞ்சுக்கிறேன்.
செல்வியக்கா, நம்ம மூணு பேரும் சேர்ந்து புதுசா ஒரு தொழில் பண்ண போறோமாக்கு. என்ன ரெடியா?
ஆ என்ன சின்ன பாப்பா நெசமாவா சொல்ற? நம்மனால தொழிலெல்லாம் செய்ய முடியுமா? என்னது, என்ன ஐடியா சொல்லு சொல்லு.
ஆமாம் செல்விக்கா, நானும் தான் முடிவு பண்ணியிருக்கிறேன். சின்ன பாப்பா சொன்ன ஐடியா கேட்டப்போ எனக்கே ஆச்சரியமா இருந்தது. நம்மளும் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன்க்கா.
என்ன லட்சுமி, அட உங்களுக்கு நூறு ஆயுஸ் ஓ. நான் இப்பத்தே நம்மளும் நாலு எழுத்து படிச்சிருந்தா நம்மளும் ஆபீஸு வெறி கம்பெனின்னு போய் கை நிறைய சம்பாரிச்சிருக்கலாம், ஒரு தொழிலாவது பண்ணியிருக்கலாம், நம்மளால பண்ண முடியுதான்னு பேசிகிட்டு இருந்தேன். இப்படி நீங்களே வந்து எனக்கு சொல்கிறீங்க பாரு, எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்குதுவோ. அது என்ன தொழில் முதல்ல சொல்லுங்க சித்த.
செல்வியக்கா, அது ஒன்றும் இல்லை, நம்ம சேரி பிஸ்னஸ் பண்ணலாமா?
ஆ சரி பிஸ்னஸா? அது என்ன பண்றது?
அட என்னக்கா நீ ஒரு விவரம் தெரியாத சின்ன பிள்ளையாவே இருக்கிற. இந்த ஹோல்சேல் எல்லாம் நிறைய சீலை எடுத்தோம்னா கம்மி ரேட்டுக்கு கிடைக்குதாமா. போய் நம்ம கம்மி ரேட்டில் எடுத்துட்டு வந்து ஒரு ஒரு சீலைக்கும் பத்து ரூபா ஐம்பது ரூபா நூறுரூவாயின்னு எச்சு வச்சு வித்தோம்னு வச்சுக்குவே, நம்ம ஊரில் எல்லா சீலையும் ஒட்டுக்கா கொண்டு போய் போட்டு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னம்னு வச்சுக்கோ, ஊரே அடியோட வந்து நிக்கி. என்னங்கிற நீ என்ற ஐடியாவை எப்படி?
ஆடடே சின்ன பாப்பா, உன்ற ஐடியா பாட்டை கிளப்புதுவோ. சின்ன பாப்பா சின்ன பாப்பாதே.
ஆமாம் செல்விக்கா, நானும் தேக்கா இந்த பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கிறேன். நம்ம மூணு பேரும் சேர்ந்து ஆளு கொஞ்சமா பணத்தை போட்டு போய் நிறைய சீலை அள்ளிட்டு வந்துடலாமுக்கா. உனக்கு தீபாவளி பொங்கல்னு வரப்போகுதல்ல, உனி ஆவணி மாசம் வந்தா முகூர்த்த நாளுகளும் ஆரம்பிச்சுக்கே. நம்ம நல்ல நல்ல சீலையா போய் எடுத்துட்டு வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு கம்மி ரேட்ல போட்டோம்னு வச்சுக்குவே, அப்படியே பிச்சுக்கிட்டு போகுமாக்கா.
ஆமாம் செல்வியக்கா, நீ மாங்கு மாங்குன்னு உட்காந்து சீலை தைச்சிட்டு கையெல்லாம் போக கண்ணெல்லாம் போ ஏன் கஷ்டப்பட்டுட்டு கிடக்குற. சிவனே எங்கள் கூட சேர்ந்து கொஞ்சமாக பணத்தை போட்டு போய் நாளைக்கு சீலை எடுத்துட்டு வர்றோம், நம்ம விற்கிறோம். என்னங்கிற நீ?
ஓ சரி சின்ன பாப்பா, நானுமே நாலஞ்சு ஜாக்கெட்டெல்லாம் தைச்சது பணமெல்லாம் இப்போ வந்தது, போடலாம். ஆமாம், உனக்கு எப்படி உன்ற மாமியா விடுவாங்க? உன்ற அத்தை இதுக்கெல்லாம் விட மாட்டாங்களே, ஏன் சின்ன பாப்பா?
அக்கோய், ஏன்றத்தை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். சும்மாவே சுத்திட்டு திரிறேன்னு பேசுகிற எல்லாத்துக்கு முன்னாடி நான் ஆஹா ஓஹோன்னு வளர்ந்து காட்ட வேண்டாம். என்றத்தை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியுமா கோய். நம்ம நாளைக்கு போய் சீலையெல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம். என்னங்கிற நீயே?
ஓ சரி சின்ன பாப்பா, நாளைக்கு என்ன இன்னைக்கே போகிறதுனால நான் ரெடிதே.
செல்வி அக்கா, நீங்க வரமாட்டீங்களாக்குன்னு நான் நினைச்சேன். அப்ப நம்ம பிசினஸ் பிச்சுக்கிட்டு போக போகுதுன்னு நினைக்கிறேன்.
சரி சரி செல்வியக்கா, எனக்கு ஒரே தாகமாக இருக்குது, போய் ஜூஸ் ஏதாவது போட்டு வாங்க போங்க.
இதை இப்பவே போகிறேன் சின்ன பாப்பா, உனக்கு இல்லாத சூசா என்னை எப்படியோ முதலாளியாக்க போற, உனக்கு ஜூஸ் இல்லாமையா? இதை இப்போ போட்டுட்டு வரேன்னு. லட்சுமி, நீ என்ன ஜூஸ் வேணுமா டீ காப்பி என்ன வேணும்னு சொல்லு.
செல்வி அக்கா, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் போய் பணத்துக்கு ரெடி பண்றேன். நம்ம நாளைக்கு காலையிலேயே போறோம்.
ஆ சரி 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 லட்சுமி, நாளைக்கே போகலாம்.
சரிக்கா, நான் வர்றேன், நாளைக்கு பார்க்கலாம்.
சரி இரு சின்ன பாப்பா, உனக்கு ஜூஸ் போட்டு வரேன்.
ஆ சீக்கிரம் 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 வாங்க கோய். அப்பா எப்படியோ ஒரு வழியா நம்ம பிளான் சக்சஸ். நம்மளும் பிஸ்னஸ் பண்ணுறோம், பெரிய ஆள் ஆகிறோம். ஹா.
ஒருவன் ஒருவன் முதலாளி உலகில், மற்றவன் தொழிலாளி. நம்மளும் ஒரு நாள் இந்த உலகமே நம்மளை நிமிர்ந்து பார்க்குற மாதிரி வளர்ந்து காட்டணும். உன்னால முடியும் சின்ன பாப்பா. சின்ன பாப்பால கொக்கா. ஹம்.